Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பெரிய கோயில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ தெரியாத இருக்குது, கட்டடம் எழுப்பிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் சமாதி இருக்கும். சிவாலயங்கள் அத்தனை இடத்துலையும் இல்லை யாரோ ஒரு சிவனடியார் அந்த கோயிலுக்குள்ளே அந்த மண்ணில் இருப்பான். இல்லைன்னா அந்த கோயிலில் கோயில் வராது. அப்போ 8 இப்போ 2 சேர்த்து 10 வந்துதா? 10 பத்திக்கணும். பத்திக்கணும்னா 10வது ஊர்களுக்கு போய் பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்து நீந்தார் இறைவனடி சேராதார். அந்த எண்ணத்துக்கெல்லாம் வரணும். ஏனோ தானோன்னு கேட்காம கொஞ்சம் கூர்ந்து கேட்டாங்கன்னா தன்னுடைய மனசுக்குள்ள அவங்களுக்கு ஒரு வைராக்கியம் பிறக்கும். கோயில்களுக்கு இப்போ சராசரி சமூக இப்போ இருக்கிற சமூகத்தில் பெண்கள்லாம் வந்து கோயிலுக்கு வருவதில்லை, தீட்டுன்னு சொல்லி நின்றுடுறாங்க. என்னை கேட்டிங்கன்னா சித்தர் மார்க்கத்தில் வரலான்னுவேன். ஏன்னு கேட்டால் உயிரோடு இருக்கிற சிவனே அது உள்ளே உக்காந்துங்கிற போது வெறும் கல்லுக்கும் ஐம்பொன் சிலையில் இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? விலங்கிழை பகிர்ந்த மெய்யுடை முக்கன் காரணன் எனுமோர் ஆரண மொழியோ. அதான் திருமூலர் முதல் பாட்டு நம்ம அன்பும் சிவமும் இரண்டுன்னு சொன்னோம்ல, சிவபிரகாசர் பதிவு செய்கிறார். அது எந்த மொழி பேச சொல்றாரு? தமிழில் பேசுகிறான்றார். தமிழில் பேசினா தான் உனக்கு அன்பு வரும், சிவங்கிட்ட போவன்றார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சில விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? குறிப்பா வந்து இறைவனை நோக்கி அந்த இறை பயணத்துல இருக்கிறவங்க இறைவனை வந்து பெருமையா பேசுறாங்க, இல்லைன்னா குருவை வந்து ரொம்பவே பெருமையா பேசுகிறாங்க, இல்லைன்னா அந்த அவர்களுடைய குருக்கள் எழுதிய, அதாவது அவங்க யாரை ஆசானா நினைக்கிறாங்களோ அவங்க எழுதிய பாடல்களை வந்து பெருமையா பேசியே இருக்காங்க. இதுல யாரை வந்து பெருமையா படுத்தணும், யாரை பெருமையா பேசணும் அல்லது பெருமையா புரிஞ்சுக்கணும்?
இது மூன்றையுமே பெருமையாக தான் நினைக்கணும். மூன்றையுமே பெருமையாக தான் நினைக்கணும். குரு சொன்ன வார்த்தை என்பது சாதாரண சொல் இல்லை. அவங்க எழுதிய பாடல்கள்லாம் மெய்ப்பொருளை கண்டவர்கள், மெய்ப்பொருளை அறிந்தவர்கள். அதனால் மெய்யை தான் எழுதுவாங்க, மெய்யை தான் நினைப்பாங்க, மெய்யை தான் பேசுவாங்க. பெரிய கோயில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ தெரியாத இருக்குது, கட்டடம் எழுப்பிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் சமாதி இருக்கும். சிவலிங்கம் இருக்கிற சிவாலயங்கள் அத்தனை இடத்துலையும், அதே மாதிரி திருமால் இருக்கிற பெரிய கோயில்களில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு அங்கே ஆழ்வார், இல்லை யாரோ ஒரு சிவனடியார், யாரோ ஒரு நாயன்மார், யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல அது இருப்பாங்க. அந்த கோயிலுக்குள்ளே அந்த மண்ணில் இருப்பாங்க. இல்லைன்னா அந்த கோயிலில் கோயில் வராதுங்க. இங்கே கூட இருக்கும், ஆனால் நமக்கு தெரியல. இது வரலாறு. இங்கே புராணம்லாம் கிடையாது இந்த கோயிலுக்கு. ஆனால் இந்த கோயிலில் கூட என்ன இருக்குது? புராணம் தகவல் இருக்கும். தகவல் இல்லாமல் இது சாத்தியப்படாது. இறைவன் வந்து இங்கே இருப்பதற்கும் இது மாதிரி இந்த இதை வந்து இங்கே யாராவது ஒரு பெரியவங்க, ஒரு சான்றோர்கள் இங்கே இந்த ஊரில் இருந்து தான் இந்த இடத்த அப்போ நிர்மாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி கும்பாபிஷேகம் நேற்று நடந்தது, இந்த கோயிலில் நேற்று நடந்தது. இதுக்கு முன்னாடி 20/8/2000 நடந்தது. சென்ற கும்பாபிஷேகம் 20/8/2000 நடந்தது. நேற்று வந்து 2/2/2000. இதில் பாருங்கள் ஒரு ஒற்றுமை. 8ஆம் மாதம் நல்லா கவனித்து பாருங்கள். 8ன்னா எங்கே போகும்? மாணிக்க வாசகருடைய 8ஆம் திருமுறை எண்களை 8வது அந்த சித்திகளில் எண் சித்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து 8வது மாதம் நடந்தது. இப்போ வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2வது மாதம். இது 2 தான், 2ஆம் தேதியே 2 தான். எது? சிவனும் சக்தியும். அந்த காலம் எப்படி வருது பாருங்கள் அந்த தத்துவத்தில். இந்த தத்துவம் இந்த கோயிலுக்கே இப்போ பொருந்துது. இப்படி நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறைவுபடுத்திக்கலாம் இந்த சந்தோஷத்துக்காக. இப்படி தான் இறைவனை நம்ம பெருமைப்படுத்தணும். இது நான் பெருமைப்படுத்துகிறேன். இந்த கோயிலினுடைய கும்பாபிஷேகம் 2 கும்பாபிஷேகத்தையும் இப்போ நான் பெருமைப்படுத்துகிறேன். 8ஆம் மாதம் நடந்தது, 2ஆம் மாதம் நடந்தது, 8 2 10. இதுக்கு மேற்பட்டு இங்கே இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் என்ன வரணும்? நல்ல புத்தி வரணும், நல்லா இறைவனை வணங்குகின்ற அந்த நல்ல வாய்ப்பு வரணும்னு தான் நம்ம வேண்டிக்கணும். அதனால் அப்போ 8 இப்போ 2 சேர்த்து 10 வந்துதா? 10 பத்திக்கணும். பத்திக்கணும்னா 10வது ஊர்களுக்கு போய் பாருங்கள். பிறவி பெருங்கடல் நீந்து நீந்தார் இறைவனடி சேராதார். அந்த எண்ணத்துக்கெல்லாம் வரணும். இந்த மாதிரிலாம் சொல்லணும். இந்த சொற்பொழிவுலாம் வரும்போது இப்படிலாம் சொல்லணும். இப்படிலாம் சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. சரி, அப்படி இதெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தால் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நீங்கள் பாருங்கள் பக்தி, இப்போ நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, நம்ம எவ்வளோ சொல்கிறோம். இதை ஏனோ தானோன்னு கேட்காம கொஞ்சம் கூர்ந்து கேட்டாங்கன்னா தன்னுடைய மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு வைராக்கியம் பிறக்கும். இது இந்த கேள்வி அருமையான கேள்வி. என்ன கேள்வி? புதைச்சிட்டா எப்படி அருள் கிடைக்கும்? எரிச்சா தூளாச்சுன்னா இறைவனடி சேரலாம், புதைச்சா எப்படி வர முடியும்னு கேட்டேன். புதைக்கிற நிலையில் எந்தெந்த உயிர்கள் போதோ புதைக்கிற நிலையில் புண்ணிய மண்ணல்னு அர்த்தம். எது இதெல்லாம் எரியுதோ புண்ணிய மண்ணல்னு அர்த்தம். ஆனால் எது எதெல்லாம் சமாதி ஆகி நான் காலத்தால் காப்பாற்றப்படுகிறதோ அந்த சித்தர்கள் அருளாளர்கள்லாம் வாழ்வாங்க. அப்போ தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலா தோன்றாமை தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வருது இல்லையா திருக்குறளில். அந்த யார் யாரெல்லாம் சமாதியில் இருக்கிறாங்களோ, இப்போ பட்டினத்தார் சமாதி திருவொற்றியூரில் இல்லைங்களா? திருவொற்றியூரில் பட்டினத்தார் சமாதி இருக்குது. அப்போ நிறைய இடங்கள்ல சமாதி இருக்குது இல்லையா? எங்கெங்கெல்லாம் சமாதி இருக்குதோ அந்த இடங்கள்லாம் அந்த சமாதிக்கு உட்பட்ட அந்த உயிரோடு வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஞானிகள், அருளாளர்கள், தவசிகள், சித்தர்கள். அவங்கள அவங்க அதுதான் தோன்றின் புகழோடு தோன்றின்னு சொல்கிறது அவங்களுக்கு தான், நமக்கு இல்லை. அதனால் அந்த நிலையை நாம் அடையணும், அந்த நிலையை நம்ம பெறணும். அதுக்காகவே நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சிந்தனையை இறைவனுக்காகவே செலுத்தணும். நல்ல, அதாவது பெரியோர்களை நாடணும், பெரியோர்களுடைய சொல்லை கேட்கணும். அதனால தான் பெரியோரை துணைக்கோடல் அப்படின்னு வரும். பெரியோரை துணைக்கோடல், பெரியவங்களுக்கு நம்ம பின்பற்றி போகணும், பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அந்த ஞானிகள் சொன்ன பாடலெல்லாம் சிந்திக்கணும், அந்த பொருளை தெரிஞ்சு கொண்டு நடைமுறையில் ஒழுகணும். இதெல்லாம் தான் இதனுடைய இது. இதில் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அழுக்குன்னு வந்தீங்களா? இப்போ கோயில்களுக்கு இப்போ சராசரி சமூக இப்போ இருக்கிற சமூகத்தில் பெண்கள்லாம் வந்து கோயிலுக்கு வருவதில்லை, தீட்டுன்னு சொல்லி நின்றுறாங்க.
என்னை கேட்டிங்கன்னா சித்தர் மார்க்கத்தில் வரலான்னுவேன். ஏன்னு கேட்டால் உயிரோடு இருக்கிற சிவனே அது உள்ளே உக்காந்துங்கிற போது வெறும் கல்லுக்கும் ஐம்பொன் சிலையில் இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? நான் சொல்லலைம்மா, திருமூலர் கேட்குறாரு, நான் ஏன் சொல்ல போகிறேன்? அவர் தான் கோயிலை கட்ட சொல்கிறாரு, வணங்க சொல்கிறாரு, வழிபாட்டை உருவாக்குறாரு, நெறிமுறைகளை உருவாக்குறாரு, கோயிலை சுற்ற சொல்கிறார், எல்லாம் இதெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் அவர் அதை சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? ஊன் உடம்பே ஆலயம்னு சாதாரணமாக சொல்கிறாருமா. ஊன் உடம்பு ஆலயன்றார், உள்ளம் பெருங்கோயில் என்றார். அப்போ உடம்பு இந்த கோயிலுக்கு சமமா? இந்த உடம்பே இந்த கோயிலுக்கு சமம். அந்த கோயில் இப்போ இங்கே அழுக்காகாத இருக்குமா? இப்போ இங்கே செய்கிறாங்களே இதெல்லாம் அழுக்காகாதா? இங்கே என்ன கதியா அதே தான் நம்ம உடம்புலையும். புறம் வேற அகம் வேற இல்லை, எல்லாம் ஒன்று தான். இதை ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் மாறுபட்ட செய்தி கிடையாது. அதனால் நீங்கள் குளிக்கலை, நான் இன்னைக்கு வழிபாடு பண்ணலை சொல்லக்கூடாது. மனம் தூய்மையாக இருந்தால் போதும். இந்த உடம்பு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, குளிக்க முடியாது, சாமி கும்பிடாத விட்டுடலாமா? கும்பிடலாம். மனம் தூய்மையாக இருக்கணும். புறந்தூய்மை நீரால் அமையும். நான் சொல்லலை இதெல்லாம். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை எதால் அமையும்? வழிபாடு, தவம், வழிபாடு. வழிபாட்டால் தான் அகந்தூய்மை வரும். வழிபாடு எப்படி? வழிபாட்டு எங்கே வைக்கணும்? மனசுக்குள்ளே வைக்கணும். அப்போ மனமது செம்மையானால் மந்திரமே ஜபிக்க வேண்டான்றார். அப்போ மனமும் செம்மையாக இருக்கணும், வழிபாடும் தூய்மையாக இருக்கணும். நாம் அப்படி செஞ்சால் இந்த உடம்புல இதெல்லாம் இயற்கை தானே, இதெல்லாம் உடம்புல இயற்கை தானே. சரி, அப்படி வச்சுக்குவோம். நான் இதெல்லாம் வேறுபடுத்தி பேசுகிறேன், வேறு வழி இல்லை, சொல்லுவோம், ஜனங்களுக்கு போய் சேரட்டும். பெண்களுக்கு மட்டும் தீட்டுன்னா வரக்கூடாது, ஆம்பளை தீட்டே ஆகிறது இல்லையா? இதெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும் இந்த கேள்விலாம் என்ன? ஏமா ஆண் உடம்பு பெண் உடம்பு தனித்தனியாக இறைவன் படைத்தாலும் கூட உருவத்தில் தீட்டு என்பது அவங்களுக்கு மட்டும்தானா? தீட்டு என்பது என்ன? தீண்டத்தகாததெல்லாம் தீட்டுமா? நான் நேரடியாக பளிச்சுன்னு சொல்கிறேன் புரிகிற மாதிரி. எதெல்லாம் தீண்டக்கூடாதோ அதெல்லாம் தீட்டு. மனித வாழ்க்கையிலே இந்த பேதத்தை பார்க்குற நாம பெண்களுக்கு இங்கே வந்துட்டு பிறகு இதெல்லாம் எங்கேருந்து வந்தது தெரியுங்களா?
சொல்லுங்க, எங்க இருந்து வந்துச்சு?
இதெல்லாம் சனாதன தர்மம்னு சொல்கிறாங்க இல்லையா, அவனுக்கு ஆரம்பித்து வச்ச வேலை இந்த வேலை. ஏம்மா, பிராமணர்கள்லாம் பெண்களையே சமமாக மதிக்க மாட்டாங்கம்மா வீட்டில். தமிழர்கள்லாம் மதிப்பாங்க. நான் இப்போ என்னுடைய மனைவியை நான் இன்னமும் உள்ளுக்குள்ளே 8 வருஷம் ஆச்சு இழந்து, என்னுடைய மனைவியை நான் இன்னும் உள்ள மனசுக்குள்ளே வச்சு போற்றி பாராட்டி நன்றியோடு வாழ்ந்துங்கிறேன். அவங்க இல்லை, வாழ்ந்துங்கிறேன். இந்த உணர்வு எனக்கு எப்படி வந்தது? இது தமிழ் உணர்வு, இது தமிழன் உணர்வு.
ஆனால் தீட்டுன்னு சொல்லி ஓரம் கட்டி வைக்கிறாங்க இல்லையா, பேதப்படுத்துகிறாங்க இல்லையா, அது நம்ம தமிழருடைய கலாச்சாரமே இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அத்தை ஏன் நீங்கள் பிடிக்கிறீங்க, தப்பு தானே. இதெல்லாம் நான் கேட்பேன், இதெல்லாம் ஆனால் நான் நடைமுறையில் வாழறேன். நான் தமிழனாவே இருக்கிறேன், தமிழில் தான் எல்லாம். இவர் என்னை நன்றாக தமிழ் செய்யணும்னு வந்தவர் இவர் திருமூலர். நான் எதுக்குடா இந்த பிறவி எதுக்குடா எடுத்துருக்கிறேன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறுன்றார். இறைவனை தமிழால் செய்யணுன்றார். தமிழால் ஆகமத்தை கொடுத்தாரு. ஆனால் அந்த வேதத்தில் இருக்கிற ஆகமெல்லாம் விட்டார். இன்னொன்று கூட நான் ஒரு பாடல் சொல்கிறேன், இந்த வடமொழிக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள வித்தியாசத்தை சிவபிரகாசர் பாடுறார். சிவபிரகாசர் எப்படி பாடுறாருன்னா, நாம் நமக்கு எவ்வளோ மயக்கம் இருந்தால், நமக்கு எவ்வளோ மாயை இருந்தால் நம்ம அங்கே போய் நிற்போம். உனக்கு புரியாத மொழியில் நீங்கள் பக்தியில் கேட்டுங்கிறிய எப்படின்னு கேட்குறாருன்னா, விலங்கிழை பகிர்ந்த மெய்யுடை முக்கன் காரணன் எனுமோர் ஆரண மொழியோ. அந்த அந்த சிவபிரகாசருடைய அந்த அந்த ரெண்டுத்தையும் பேதப்படுத்துறாரு. காரணன் எனுமோர் ஆரண மொழியோ. அடுத்தது போடுறாரு, வாத ஊரார காட்டுறாரு. இங்க வாசகத்தேனுன்னு சொல்றாரு. ஆதி சீர்பரவும் ஆதி சீர்பரவும் திருவாய் மலர்ந்த வாசகத்தேனோ. மாணிக்க வாசகருடைய வாயில வருதெல்லாம் தேனுன்றார், தமிழ் தேன். அதனால ஆதி சீர்பரவும் வாத ஊரண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ. அங்கே முதல்ல வடமொழி ரெண்டு வரி, ரெண்டாவது கீழே ரெண்டும் தமிழ் திருவாசகம். அந்த திருவாசகம் பாடின மாணிக்க வாசகருடைய வார்த்தையே போடுறாரு. அப்புறம் யாதோ சிறந்தது, இந்த ரெண்டுத்துல யாதோ சிறந்தது எங்கு வீராயின் வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சி நெக்குருகி நிற்பவர் காண்கிலேம். திருவாசகம் இங்கு ஓர்கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்து உகக்கண்கள் தொடுமணற் கேணியில் சுரந்து நீர் பாய மெய் மயிர் பொடிப்ப விதிர் விதிர்ப்பு எய்தி அன்பராகு. முதல் பாட்டுக்கே வருது மறுபடியும் அன்பராகுனரன்றி அன்பராகிறான். அதான் இந்த திருமூலர் முதல் பாட்டு நம்ம அன்பும் சிவமும் இரண்டுன்னு சொன்னோம்ல, சிவபிரகாசர் பதிவு செய்கிறார். அது எந்த மொழி பேச சொல்றாரு? தமிழில் பேசுகிறான்றார். தமிழில் பேசுனா தான் அவனுக்கு அன்பு வரும், சிவங்கிட்ட போவேன்றார். நாம் எங்கே போய் நிற்கிறோம்? எவ்வளோ பெரிய மயக்கத்தில் இருக்கிறோம். நாம் எவ்வளோ தமிழுக்கு துரோகம் பண்ணுறோம். நாமெல்லாம் தமிழன் தானான்னு சொல்லி இருக்கிறதுக்கே அசிங்கமாகுது. இந்த சிவபிரகாசருடைய பாட்டினுடைய வாயிலாக நான் இதை பதிவு செய்கிறேன்.
அதனால் அந்த ஆதி சீர்பரவும் வாசக தேனுன்னு அவர் சொல்கிற அந்த வார்த்தை தமிழ்மா உயர்த்துறாரு. அதனால் அன்பர் ஆகுனரன்றி மற்றைய உலகில் மற்ற அன்பர் ஆகுனரன்றி மற்றையர் உலகில் இலரே. மற்றையர்னா இந்த தமிழ் பேசாதவன், அத்தையே பேசுகிறவன், ஆனால் யாரும் உருப்பட போகிறதில்ல. ஆனால் இந்த நீ உருப்படணும்னா இந்த உனக்கு தெரிஞ்ச மொழியில் தானேம்மா நீ ஏம்மா நீ சாமி கிட்ட போகிறம்மா, நீ ஏன் போய் எனக்கு இதெல்லாம் கொடுன்னு தமிழில் கேட்டால் அவனுக்கு புரியுமா புரியாதா? அப்போ நீ ஏன் தமிழில் கேட்கக்கூடாது? அது ஏன் இடையில ஒரு ஆளை வச்சுக்கின்னு அதை போய் அந்த மொழியில் அவர் நம்ம கேட்கறது இப்போ நாம் சொல்கிறது அவரே திருப்பி சொன்னால் நீ ஏன் கேட்கலல்ல? அதனால தான் நம்மள தமிழனுடைய வழிபாடு தானே செய்கின்ற வழிபாடு, இடையில ஒரு ஆள் கிடையாது. நான் ஆசிவகத்திலேருந்து வருவேன், இதுக்கெல்லாம் கேட்டால் ஆசிவகத்தில் ஆரம்பிப்பேன். ஆசிவகம் எந்த காலம்னு உங்களுக்கு தெரியும். இந்த இந்தியாவே உருவாகாத காலம் ஆசிவகம். அதனால் இந்தியா உருவாகாத காலத்தில் இருக்கிற அந்த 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 வாழ்க்கை நடைமுறை, வாழ்க்கையினுடைய செயல்முறை அந்த காலத்துலேருந்து பேசினா தாங்குமா? நாம் எப்படி இருக்கிறோம், வந்துட்டோம். அதனால் தமிழ் என்பது சிறப்பு. திருமூலர் தமிழுக்காக வந்தவர். அதனால் வடமொழி என்பதை நாம் அதாவது தெரிஞ்சவங்க வடமொழி எனக்கு தமிழ் தெரியாதுங்க, வடமொழி தான் தெரியும்னா வடமொழியில் சொல்கிறதுனால தவறு இல்லை. நான் வந்து மொழிக்கு வந்து எனக்கு வந்து அந்த இதுவெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் வள்ளலார் பார்வையில் இருக்கிறவன். யாருக்கு என்ன தெரியுமோ அந்தந்த மொழியில் அவங்கவுங்க சொல்லுங்க. ஆனால் உனக்கு புரியாத மொழியில் இன்னொருத்தர் சொல்ல விட்டுட்டு நீ வேடிக்கை பார்த்தீங்கன்னு முட்டாள்தனமாக இருக்காதுன்றது தான் என் கேள்வி.
நிறைய விஷயங்களை வந்து பதிவு செய்திருந்தீங்க. கடவுள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு நடுவில் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆணித்தரமா பதிவு செய்திருந்தீங்க. தமிழால் இறைவனை தொழும்போது கிடைக்கப்பெற ஒரு மிகப்பெரிய பெருபேறு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி ஐயா.
நன்றி.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc Bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் 2025
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் 15 மாலை 5 மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.